ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான குஸ்காவும் முட்டை வறுவல் மசாலாவும் செய்கிறேன். ஃபஸ்ட்டு குக்கரில் சாப்பாடு செஞ்சுக்கலாம். குக்கர் சூடானோடனே ஓகேல எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு 50 கிராம் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 2 துண்டு பட்டை, பெரிய வெங்காயம் வந்து நீட்டாக வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். 4 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது சீக்கிரமாக இந்த வேலை முடிஞ்சிடும் குஸ்கா. உப்பு தேவையான அளவு. நான் 1 கிலோ சாப்பாடு செய்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.25 ஸ்பூனு சேர்த்து வதக்கிக்கணும். தக்காளி வந்து 3 தக்காளி சேர்த்துருக்கேன் பொடியாக அரிஞ்சு. நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிறேன். பாதி இப்போ சேர்த்துக்குவேன், பாதி லாஸ்ட்டாக போட்டுக்குவேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். மிளகாய்த்தூள் 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும்.
தயிர் வந்து 10 ரூபா தயிர் பாக்கெட்டு, 10 ரூபா தயிர் அப்படியே ஊற்றிடுவேன். குடமிளகா ஒன்று பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகா இருந்தால் உங்கள்கிட்ட சேர்த்துங்க, பச்சை மிளகா இல்லை குடமிளகா அதனால் சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துங்க. நான் பட்டை கிராம்பு தூள் சேர்ப்பேன், அது இல்லை, அதனால் பிரியாணி மசாலா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரிசியை சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அதோட வதக்கிக்கணும். நான் புழுங்கரிசி தான் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து 1க்கு 2 ஊற்றணும். ஒரு படிக்கு ரெண்டு படி தண்ணி ஊற்றணும். குக்கரில் 3 விசில் விட்டு ஏர் போனோன்னா எடுக்கணும். அடுத்தது முட்டை மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடாய் சூடானோடனே ஓகே ஆயில் சேர்த்துக்குவோம். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துங்க ஓகே ஆயிலு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சிம்மில் வச்சு சேருங்க, இல்லாட்டி தெறிக்கும். மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. முட்டையை வந்து நான் 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக முட்டை மசாலா செஞ்சுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த மாதிரி செஞ்சது முட்டை. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். குக்கர் ஏர் பண்ணோன்னே சாப்பாடை வந்து பார்ப்போம். எலுமிச்சை பழம் வந்து ஒரு எலுமிச்சை பழம் புழிஞ்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு. நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி புதினா வந்து நான் சேர்த்துக்குவேன். நெய் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். நெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து மூடி வச்சு ஒரு 2 செகண்ட் கழித்து எடுத்திங்கன்னா சூப்பராக
இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.